கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்வாங்க செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தான் செய்வாங்க இவங்க சேவை அரசியல் செயல் அரசியல் தெரியாது மக்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க அதனால கடனை வாங்கி வாங்கி அந்த நேரத்தில் அந்த தேவையை இப்ப காசை கொடுத்து தேர்தல் வரும்போது அந்த வாக்கை வாங்கிட்டு பதவிக்கு வந்துடுவாங்க மறுபடியும் அடுத்த தேர்தலை எப்படி செய்யறது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் சரி இன்னொரு ஐநூறு கொடுத்தா அந்த வாக்கை நம்மளை தக்க வச்சுக்கலாம் இதுதான் இதைத்தான் சிந்திப்பாங்க ஒரு தாயை வந்து ஒரு குடும்பத்தின் தலைவியை ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட சம்பாதிக்க முடியாது ஒரு இட்லியின் வில முப்பது ரூபா ஒரு இட்லி காசு சம்பாதிக்க முடியாது இந்த நாட்டை எவ்வளவு தூரத்துக்கு எடுத்துக்கிட்டு போவீங்க நீ நூத்தி எண்பது லட்சம் எம்பத்தாறு லட்சம் கோடி கடன் வந்துட்ட இந்தியாவுக்கு இவன் பத்து லட்சம் கோடி கடன் வந்துச்சு ஒரு மாநிலத்துக்கு எங்க போய் போய் நிறுத்துவீங்க கடைசியா நீ கடன் வாங்கி கையெழுத்து போடுறதுனால அவன் வந்து இந்த மீத்தேன் எடுக்கிறேன் ஈ எடுக்கிறேன் உன் மலையை வெட்டுறேன் மணலை வெட்ட நிலக்கரி எடுக்கிறேன் நீ தடுக்க முடியல பள்ளி கூட நீங்க கட்டின நாட்டினுடைய செல்வத்திலே ஆக சிறந்த செல்வா அறிவு செல்வம் ஒரு நாட்டின் எதிர்கால வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது உலக பெரிய தத்துவம் அது எல்லாருக்கும் தெரியும் அறிவு கருவறை அங்கதான் இருக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க போன புள்ள இடிஞ்சு விழுந்து சாகுது நீ கட்டி திறந்துருங்க இது என்ன சொல்ல வர அரசு பள்ளிக்கூடத்துக்கு செத்து போயிடும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போகல அர்த்தம் அதான் அர்த்தம் படிக்கிற படிக்கிற பள்ளிக்கூடத்தை இந்த லட்சணத்தில் கட்டிட்டு நீ எதுக்கு பறக்கிறதுக்கு ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் எடுத்து இப்ப திருச்சியில இந்த இருந்த விண்ணுறுதி நிலையத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க நல்லா படிச்ச பிள்ளை ஏதாவது பிரச்சனை இருந்ததா இருந்ததா எதுக்கு இத்தனை ஏக்கரை எடுத்து இவ்ளோ கோடியை போட்டு கொட்டி நீ நாசம் பண்ணிருக்க நான் உள்ள போனே வண்டி நிஞ்சு ஏறி போயிட்டேன் இப்ப இந்த மூணு கிலோமீட்டர் நடந்தே நிலையத்துக்கு நிலையத்து விண்ணுறுதிக்குள்ள போக வேண்டியது உலகத்துல மூளை உறுப்பு செய்வானா பாய்த்திக்காரம் கூட மாதிரி வேலையை செய்ய மாட்டான் இருக்கிறது நினைவு சிறியதே அழகு அதை விட்டு விட்டு போட்டு தேவையில்லாம பறக்கிறது பறக்கிறது ஏன் படிக்கிற பிள்ளைய படிக்கிற பள்ளிக்கூடம் மருத்து கல்லூரியில் இப்படி கட்ட மாட்டேற மருத்துவம் பாக்குற மருத்துவமனை இவ்வளவு அதான் கட்ட மாட்டேங்கிற ஏதோ சுக காட்டுற எங்களுக்கு வளர்ச்சி வளர்ச்சி பாரு அப்படின்னு விண்ணூர் பார்த்த உடனே ஏ அப்பா எங்கடா பறந்து போவா பல கோடிக்கணக்கான மக்கள் பச்சையோடு இருக்கும்போது பறந்து போ பறந்து போ எங்கடா போறோம் இப்ப ஒரே ஒரு முதலாளி கொடுத்துட்டா இண்டிக்கு ஒண்ணு ஒரே ஒரு முதலாளி ஒரு நாடு ஒரு நாடு இருபத்தஞ்சு விழுக்காடு தனியார் முதலாளிகளை சார்ந்து இருக்கலாம் எழுபத்தஞ்சு விழுக்காடு அரசு கையில் இருக்கலாம் இல்ல முப்பது அல்லது எழுபது ரொம்ப கொடுமை ஐம்பது ஐம்பதாவது இருக்கணும்ல ஒரே ஒரு முதலாளியை சார்ந்து நின்று இருபது நாள் வண்டி இல்லை இப்ப நான் எப்படி வந்தேன் வண்டி இல்லை ரத்து பண்ணி திடீர்னு நீத்திட்ட மதுரை வந்து இப்படி வந்து ஒரு அவசரத்துக்கு வளர்ச்சினா ஒரு இடத்துல போய் ஒருத்தரை சந்திக்கணும்னா உடனே போகக்கூடிய வாய்ப்பு எங்க இருக்கு போய் டெல்லியில மாட்டிக்கிட்டவன் அங்க வெளி மாநிலத்தை மாட்டிக்கிட்டவன் பயணம் செய்ய முடியாம தவிக்கிறேன் ஏன்னா ஒரே ஒரு முதலாளி அவன் நினைக்கிறதான் கட்டணும் தம்பி மதுரைக்கு நான் வர சிங்கப்பூருக்கு முப்பது ஆயிரம் மதுரைக்கு நான் வர இருபத்தி நாலாயிரம் போக இருபத்தி நாலாயிரம் ஆற லட்சம் ரெண்டு பேர் வந்தா ஒரு லட்சம் ஒரு ஒரு எவ்வளவு உழைப்பாளியாக இருந்தா எவ்வளவு வந்தாலும் ஒரு ஒரு மாச வருவாயே ஒரு லட்சம் தான் அப்ப அவசரத்துக்கு எப்படி பயணிக்கிறது இது எங்கிட்ட நீ வளர்ச்சின்னு கட்டமைக்கிற ஒரு முதலாளியினுடைய வளர்ச்சி அவன் என்ன நீ சொல்லிட்டா எதுக்கு இந்த பிரச்சனை வருது விண்ணுறுதி ஓட்டுநர்கள் எட்டு மணி நேரம் தான் பணி செய்யணும் அதுல அவனுக்கு என்ன அது ஒத்துக்கிறது இல்லை ஏன்னா எட்டு மணி நேரம் இவனுக்கு போய் கொடுத்துட்டு அடுத்து ஓட்டுறதுக்கு வேற ஒரு விமானம் ஓட்டியை கொண்டு வரணும் ஒரு பைலட்டை கொண்டு வரணும் அவனுக்கு தனியா சம்பளம் கொடுக்கணும் அப்ப எப்படி இருக்கு அதனால அவன் ஒத்துக்க மாட்டான்